வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எல்லாரும் சுகமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு காணொலியை சந்திக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு என்னதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த ஊரில் ஹெல்பிங் செய்து ஹெல்பிங் வீடியோ செய்ததானே இப்போ பல மாதங்களாக காணையில் உண்டு. முன்னாடி தெரியலை, என்ன காரணம்னு தெரியலை. முந்தி என்றால் அடிக்கடி எல்லாரும் வீடியோ எடுத்து போடுவார்கள். இப்போ இந்த கிருஷ்ணா எஸ்கே கிருஷ்ணா என்று சொல்கிறார், இந்த உதவி செய்து வீடியோக்கள் எடுத்து போடுறார். இந்த அவரை கைது செய்து உள்ள இருந்ததுக்கு பிறகு பெருசாக வீடியோ ஒன்றையும் காண, ஹெல்பிங் வீடியோ ஒன்றையும் காணலை, என்னென்னு தெரியலை. என்னத்துக்காக போட விட்டார்கள். அவரை கைது செய்தவுடனே மற்றவர்களும் என்ன காரணத்துக்காக நிறுத்தினான்னு தெரியவில்லை. மற்றவர்கள் பயமாக இருந்ததால் என்று தெரியலை. அவற்றை கேஸ் இப்போ நடந்து கொண்டு இருக்காங்க எஸ்கே கிருஷ்ணாண்டு. ஆனால் அவர் வந்து இப்போ யூரோப்பில் நிற்கிறார். யூரோப்பில் நிற்கிறார். போய் இப்போ இந்த ஸ்டாப் பண்ணுறாரு தெரியல. ஆனால் மற்றவர்களையும் அப்படி நிறுத்தினார்கள் என்று தெரியவில்லை. ஒரு தரம் போகிற மாதிரி தெரியலை. வருங்காலத்தில் போடினமோ தெரியலை. இப்போ பல பேர் அதை எதிர்பார்த்து கொண்டு இருப்பினாங்க. இந்த வீடியோ போட்ட உதவி வீடியோக்கள் போட்ட எஸ்கே கிருஷ்ணால இருந்து மற்றவர் அனுஷன் அவர்லேருந்து வந்து அப்படி கிணவேர் போட்டார் வீடியோக்கள். ஆனால் எல்லாரும் இந்த எஸ்கே கிருஷ்ணான்றைக்கு அப்புறம் நிப்பாட்டினாங்க. என்ன காரணத்துக்காக நிப்பாட்டினாங்கன்னு தெரியலை. தொடர்ந்து போடுறான், என்னத்துக்காக நிப்பாட்டுறான்? இப்போ நீங்கள் கொண்ட உதவி செய்து வீடியோ இதாண்டி போட்டால் தொடர்ந்து செய்கிறானே. எவ்வளோ மக்கள், எவ்வளோ வாழ்க்கை பாதிக்கப்பட்ட எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டு இருப்பினோம். அப்போ நீங்களே நிறுத்துறீங்க, அதை தொடர்ந்து செய்கிறானே, உதவி செய்து வீடியோக்களை போடுறானே, என்னத்துக்காக நிறுத்தினீர்கள்? அவற்றை கிருஷ்ணாண்ட இது வந்து முடிய அவர் திருப்பி துவங்குறான்னு நினைக்கிறேன் என்று தெரியலை. பட் மற்றவர் செய்தவர்கள் ஏன் எல்லாம் நிறுத்தினார்கள் என்று தெரியவில்லை. அவர்களுக்கு என்ன பயம் என்றது தெரியவில்லை. ஆனால் ஹெல்பிங் வீடியோ செய்கிறார்கள், தொடர்ந்து செய்யலாம். சட்ட ரீதியாக அவைக்கு ஏதும் போலீஸாரிடம் இருந்தோ இல்லை அரசாங்கத்திடமிருந்தோ எதுவும் செய்யக்கூடாமல் நிறுத்தி வைக்கப்பட்டதா கூறப்பட்டதா என்று தெரியவில்லை. ஆனால் எது எப்படி இருந்தாலும் அந்த வீடியோக்களை தொடர்ந்து செய்ய வேண்டாம். கன மக்கள் எதிர்பார்த்து கொண்டு இருப்பார்கள். குழந்தைகள், பள்ளிக்கு போகிற மாணவர்கள், இந்த யுத்தத்தால் கணவனை இழந்தவ, மனைவி இழந்தவெல்லாம், இந்த கை கால் இல்லாதவர்களெல்லாம் எதிர்பார்த்து கொண்டு இருப்பினோம். அப்போ இந்த helping வீடியோ செய்கிறத தொடர்ந்து அதை கவனத்தில் எடுத்து வடிவாக செய்யலாம். செய்தால் கிண பேர் எதிர்பார்த்து கொண்டு இருப்பினோம். அப்போ அதை செய்யாமல் என்னத்துக்காக நிறுத்துவான்? அதை நீங்கள் தொடர்ந்து எல்லாரும் செய்யுங்கோ. இப்போ நிறுத்தினாக்கள் என்ன காரணத்துக்காக நிறுத்தினு தெரியவில்லை. இப்போ கிருஷ்ணாண்டு பார்த்து தங்களுக்கும் அப்படி நடந்துடும் என்று இதை நினச்சி நம்ம தெரியாது. இப்போ கிருஷ்ணாண்ட இது வந்து கூடிய சீக்கிரத்தில் ஒரு முடிவுக்கு வரும். அப்போ அது வந்தால் அதை அவர் திருப்பி செய்வார்னு நினைக்கிறேன். அப்படி மற்றவர்களும் நிறுத்தினவர்கள் திரும்பி அதை கைவிடாமல் தொடர்ந்து உதவி வீடியோக்களை செய்தால் நன்றாக இருக்கும் என்ற பல பேர் எதிர்பார்த்து கொண்டு இருப்பினோம். அப்போ நீங்கள் நிறுத்தால இதுக்கு பாதிக்கப்படுறது யார்? பாதிக்கப்படுறது அந்த உதவியை எதிர்பார்த்து நிற்கும் மக்கள் தான். அப்போ இளவாலையெல்லாம் இதுன்ற ஊர் உலகம் ஆயிரம் கதைக்கும். நீங்கள் அதில் பொருட்படுத்தாமல் செய்கிற உதவியை சீராக சிறப்பாக செய்தால் சரி. ஊர் நீங்கள் நல்லா செய்தால் நல்ல என்று கதைக்கும். நீங்கள் நல்ல செய்யாலும் அப்படித்தான் கதைப்பினம். இப்போ நீங்கள் உங்களோட மனசாட்சிக்கு ஏற்றவாறு உங்களோட கடமையை செய்யுங்கோ. நீங்கள் செய்கிற வீடியோக்களை உடனுக்குடனே அந்த வீடியோக்களை இதண்டா தான் அங்கே இருக்கிற இவ்வளோ மக்கள் இருக்கு நம்மளோட கேட்கல பாதிக்கப்பட்ட. அப்போ அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்தால் தான் அவன் வாழ்வும் சீர்படும். அதுக்கு இங்கே வெளி உலக நாடுகளில் பிறகு வாழ்கிற தமிழர்களும் உதவி செய்ய வேணும். யாருன்னு பார்த்து யாருக்கு உதவி செய்கிற யாருக்கு செய்யக்கூடாதுன்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ அதுகளை பார்த்து நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். செய்து அங்கே இருக்கிற எல்லாரும் இப்படி ஒரடியாக நிற்பார்னா அங்கே இருக்கிற பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் உதவியை சென்றடையாது. அப்போ நீங்கள் அதை சென்றடையணும்னா இப்போ புலம்பெயர்ந்திருக்கிற எல்லாரும் உதவியை செய்யுங்கோ. செய்து பாதிக்கப்பட்டவைக்கெல்லாம் உதவி செய்தால் தான் நன்றாக இருக்கும். அதை விடுத்து நாங்கள் அவனை குறை சொல்லி இவனை குறை சொல்லி அவனை கள்ளன் இவனை கள்ளன் சொல்கிறதை விட்டு விட்டு உதவியை இப்போ கிருஷ்ணா கைதான பிறகு பெரிதாக ஒரு தரம் உதவி வீடியோ உதவியை செய்வதாக தெரியவில்லை. வீடியோவில் மறைமுகமாக செய்கிறார்களா என்னென்று தெரியவில்லை. ஆனால் அந்த வீடியோக்கள் மூலம் வந்து பல காணொலிகள் வெறும் வீடியோ உதவி வீடியோன்னு சொல்லி இப்போ ஒரு தரம் செய்கிறதாக தெரியவில்லை. வேறு வேறு சின்ன சின்ன வீடியோக்கள்லாம் போடின முடிய இது சம்மந்தப்படாத ஒன்றும் வாரையில். அப்போ இதை கருத்தில் கொண்டு உதவி வீடியோ செய்கிறார்கள் திருப்பி அதை ஆரம்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் அதை செய்தால் மக்களுக்கு தான் பலன் பெற முடிய மற்றவர்கள் கதைப்பவர்கள் கதைத்துக்கொண்டு இருப்பார்கள். இப்போ அதை பெரிதாக எடுக்காமல் நீங்கள் எல்லாரும் உதவி வீடியோக்களை திருப்பி ஆரம்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வேறு என்ன, மற்றொரு காணொலியில் சந்திப்போம். வேறு தவறுகள் இருந்தால் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.